எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை இன்று இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு வாஸ்து நாள். புதுசா வீடு கட்டுறவங்க இன்னைக்கு வாஸ்து பூஜை செய்யலாம். இந்த வாஸ்து பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகுகாலம், யமகண்டம், குளிகம் அந்த மாதிரி கிடையாது. நட்சத்திரம் சில பேர்த்துக்கு வந்து சரியில்லைன்பாங்க, தாராபலன் பார்த்துட்டு சரியில்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வாஸ்து நாளுக்கு வந்து அனைவருக்கும் சமமானதான். நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி தசமி திதி மதியம் இரண்டு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி திதி. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் காலை ஏழு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை, பின்பு சதய நட்சத்திரம். யோகம் சுப்பரம் மதியம் மூணு மணி வரை, பின்பு பிராமியம். கரணம் பத்திரை கரணம் மதியம் பன்னெண்டு மணி வரை, பின்பு பவம். சந்திராஷ்டமம் கடகராசி பூச நட்சத்திற்கு. இன்றைய கிரக நிலவரம்: மேசராசியில் சூரிய பகவான், ரிஷபராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். இன்னைக்கு ஜோதிட குறிப்பு வாஸ்து நாளா வந்துடுச்சு. ஸோ அதனால நம்ம குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியமானது. குலதெய்வத்துக்கு எப்பெல்லாம் போகலாம் சார் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. அமாவாசை அன்னைக்கு போனோம்னா முன்னோர்கள் செய்த பாவங்கள் படிப்படி படிப்படியாக குறையும்.
பௌர்ணமி அன்னைக்கும் போகலாம். பௌர்ணமி அன்னைக்கு போனீங்கன்னா காசு பணம் நல்லா வரும். பௌர்ணமி அன்னைக்கு போகும்போது காசு பணம் வரும். எல்லாமே இன்னைக்கு வேலை நிமித்தமாக அமாவாசை பௌர்ணமி வந்து சனி ஞாயிறு வர்றதில்லை. ஓகேங்களா? அப்ப உங்களோட லக்னம் என்னவோ அதுக்கு அஞ்சாம் வீடு என்னன்னு பாருங்க. அந்த கிழமையில நீங்க உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சில பேர் ரொம்ப லாங் டிராவலா இருக்கு சார், சென்னையில வேலை பார்க்குறோம், கோயம்புத்தூர், பெங்களூர் அப்படின்னா அட்லீஸ்ட் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை லீவ் போட்டாச்சும் நீங்க கம்பல்சரி உங்க குலதெய்வத்தை பார்க்கறது தான் ரொம்ப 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 நல்லது. ஸோ நீங்க எப்ப எப்பெல்லாம் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ சின்ன வயசுல பாருங்க, அப்பெல்லாம் உங்க லைஃப்ல நல்ல மாற்றங்கள் நடந்திருக்கும். உங்களோட குலதெய்வமும் உங்க அம்மாவும் சமம் தான். அப்போ உங்களோட குலதெய்வத்து கோயிலுக்கு வந்து அடிக்கடி வந்துட்டு போறது ரொம்ப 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 சிறப்பானது. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ நாலு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி ஏழு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி மூணு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ஒன்னு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி அஞ்சு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி மூணு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஒன்று. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஆறு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூறு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி அஞ்சு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபது, தவிர்க்க வேண்டிய எண் பதினெட்டு. வழக்கம் போல உங்களோட உள்ளங்கையில கை கட்ட வரல அல்லது நாடி துடிப்பு வர இடத்துல மார்க்கர்ல எழுதுங்க. பேனா எழுதுறதோட மார்க்கர்ல எழுதுங்க. எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் இல்லை ஜாதக பலன், ஜாதகத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. உங்களோட மொபைல் நம்பருக்கும் பலன் தெரிஞ்சுக்கலாம். உங்களிடம் இருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.